ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணானவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யயாம் மாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி தினாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நகுலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்தரங்குலேரும் பிரணமாமி மூர்த்தாபூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரதோஷ்மி நித்யம் குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான். நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசனமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்று உரைத்தோம் கீழ்மை நிற்சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது எந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று அமிண்டுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே பல்வேறு திவ்ய தேசங்களுடைய பெருமாளை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதிகளிலே 22வதாக இன்றைய தினம் திருஇந்தளூர். இதை திருவிழந்தூர் என்று அழைப்பார்கள். இது மாயவரத்திலே இருந்து நகருக்குள்ளே தான் இருக்குது. மாயவரம்ங்கிறது இப்போ மயிலாடுதுறை, முன்னால் பேர் மயிலாடுதுறை. மயிலாடுதுறையிலேருந்து டவுன் பஸ்ஸிலேயே போய் இந்த திவ்ய தேசத்தை தரிசிக்கலாம். பெருமாளுடைய திருநாமம் சுகந்தவனநாதன். அதாவது சுகந்த வனம், வாசம் நிறைந்த வனம். அந்த அந்த ஒரு காலத்தில் அது சுகந்த வனமாக இருந்தது. பெருமாளுக்கு பேர் பரிமள ரங்கன். பரிமளம்னாலும் வாசனை தான். பெருமாள் ரங்கநாதருக்கு பேர் பரிமள ரங்கன்.
பெருமாள் வீர சயனம், கம்பீரமாக சயனம் பண்ணிட்டு இருப்பார். கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் சந்திரசாப விமோசனவல்லி, புண்டரீகவல்லின்னு பேர். புண்டரீகம்னா அழகிய கண்கள்னு அர்த்தம். சந்திரசாப விமோசன வல்லி. விமானம் வேத சக்கர விமானம். தீர்த்தம் இந்து புஷ்கரணி. இந்துங்கிறது சந்திரன் தான். சந்திரனுடைய சாபம் தீர்த்ததுனால பிரத்யக்ஷம், சந்திரனுக்கு பிரத்யக்ஷமான பெருமாள். திருமங்கை ஆழ்வார் 11 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். பஞ்சரங்க கஷேத்திரங்களில் இது ஒன்று. ரங்கநாதருக்கு பஞ்சரங்க கஷேத்திரம்னு பேர். ரங்கனுடைய பேரோடு சயனித்து கொண்டிருக்கக்கூடிய ஊர்களில் பஞ்சரங்கம்னு பேர். 5 ரங்க, அதில் இது ஒன்று. ஏகாதசியினுடைய விரதத்தினுடைய சிறப்பை பெற்ற தலம். யமனும் அம்பரீஷனும் திருவடியில் உட்கார்ந்து கொண்டு வழிபாடு செய்கிறார்கள். 5 நிலை ராஜகோபுரம். ராஜகோபுரம் 250 அடி நீளமும் 230 அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமானதாக இருக்கும். சந்திர தீர்த்தம், புஷ்கரணி வந்து சந்திர தீர்த்தம். சந்திரனுக்கு சாப விமோசனத்துக்காக அந்த புஷ்கரணியில் நீராடியதாகவும், அதனால சந்திர புஷ்கரணி அங்கே இருக்கிறது. பெருமாளின் திருமுகத்தை சந்திரனும் திருவடியை சூரியனும் நாபிக்கமலத்தை பிரம்மாவும் பூசிக்கின்றனர். தலையின் அருகே காவிரி தாய் இருக்கிறாள். காலருகே கங்கையும் வணங்கியபடி இருக்கிறார்கள். பெருமாளின் திருவுருவம் 12 அடி நீளம் 6 அடி அகலம் கொண்ட பச்சை கல்லால் ஆனது. இங்கே தான் பெருமாளை பச்சை கலம், பச்சை மாமலை போல் மேனின்னு பாடுறோமா இல்லையா? எல்லா இடத்துலையும் இந்த ரங்கநாதரை பார்க்கும்போது சாலிக்கிராம கல்லாக கருப்பாக இருப்பார். இங்கே பச்சை கல்லால் ஆன திருமேனி. அடியனுடைய பிறந்த ஊர் அதான், திருவழுந்தூரில் தான் அடியன் பிறந்ததாக என்னுடைய தாயார் கூறுவார்கள். அந்த திவ்ய தேசத்தினுடைய அந்த கோயிலுடைய பின்பக்கம் தான் உள்ள ஒரு குடிசையில் தான் அடியேன் பிறந்தேன். அழகான ஊர். அந்த பெருமாளை ரங்கநாதன் பரிமளம்ங்கிறது மாதிரி அங்கே போய் இருந்தாவே ஒரு திவ்யமான வாசனை மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் ஏற்படும். பெருமாளை ஏகாந்தமாக நல்லா அழகாக திவ்யமாக சேவிக்கலாம். கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த பெருமாள். அந்த சன்னதியில் நிற்கும் போதே அவ்வளோ ஒரு, ஏன்னா ஏற்கனவே பல்வேறு பஞ்சரங்க கஷேத்திரங்களில் பல்வேறு கஷேத்திரங்களில் போகும்போது கூட்டமாக இருக்கும், தள்ளிக்கும் போது அங்கேயெல்லாம் ஏகாந்தமாக நன்றாக பெருமாளை சேவிக்கலாம். அந்த பச்சைமா மலைபோல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே என்னும் ஈச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் வாழும் அச்சுவை வெறினும் வேண்டேன் அரங்கமா நகர்களானேன்னு பாடினது மாதிரி அப்படியே பச்சை கலரில் பெருமாள் அப்படியே சயனம் பார்த்துக்கு நம்ம தன்னுடைய ஆகர்ஷண கண்களால் நம்ம அவருடைய திருக்கண்களால் நம்ம அவர் பார்க்கும்போது அப்படியே நம்முடைய நெஞ்சத்தை அப்படியே அள்ளி கொண்டு போகும். அப்படி ஒரு பெருமாள். ஆழ்வார் 11 பாசுரங்களால் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இதில் ஏகாதசியுடைய சிறப்பை விளக்கக்கூடிய ஸ்தலம் அது. என்ன சிறப்புன்னு கேட்டால், அம்பரீஷன் வந்து ஏகாதசி விரதம் தான். அந்த கதையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அம்பரீஷன் ஒரு பரமபக்தன். ஏகாதசி விரதம் தொடர்ந்து இருந்தான். ஒரு வைகுண்ட ஏகாதசி வந்தது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அவன் வைகுண்ட ஏகாதசினா இன்னும் சிறப்பாக இருக்குமா இல்லையா? உபவாசம் இருந்து கொண்டு பக்தர்கள் சூழ பஜனையும் நாமகர்த்தனமும் கீர்த்தனமும் நடந்துட்டுருக்கு. நடப்பதற்கு தயார் பண்ணியிருக்கான். துர்வாச மகரிஷி வந்து அப்பொழுது ஒரு தகவல் வருகிறது. இந்த ஏகாதசி விரதத்தை அம்பரீஷனுடைய சேர்ந்து அந்த குழுவில் நானும் வந்து கலந்து கொண்டு ஏகாதசி விரதம் இருக்கேன்னார். இவனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஏன்னா துர்வாச மகரிஷி கோபக்காரர். இந்த அம்பரீஷனுடைய பக்தியை வச்சு பெருமாள் வந்து அம்பரீஷனுக்கு ஒரு தன்னுடைய சக்கராயுதத்தை காவலாக வச்சிருக்கார். அவனுடைய அம்பரீஷனுக்கு காவல் யாருன்னா சுதர்சன ஆழ்வார். சக்கரத்தாழ்வார் அவனை அவருடைய தலைக்கு மேலே சுற்றிக்கிட்டு இருக்கும் பாதுகாப்பாக. அம்பரீஷன் துர்வாசகரை உபசரிக்கிறான். இரவும் பகலும் பஜனையெல்லாம் நடக்கிறது. நன்றாக பெருமாளை சோஸ்திரம் பண்ணி கொண்டு நடந்து முடிகிறது. முடிஞ்ச உடனே இப்பொழுது விடிய காலை அப்புறம் ஆயிடுத்து. விடியக்கூடிய நேரம் துவாதசி பாரணை பண்ணணும். என்றைக்குமே வைஷ்ணவத்தில் வந்து நமக்கு வந்து கடுமையான விரதங்கள் கிடையாது, ஏகாதசி மாத்திரம்தான். ஏன்னா நமக்கு பெருமாளுக்கு பண்ண உடனே உடனே தலிகை அம்சம் பண்ணும். கோஷ்டி ரொம்ப விசேஷம் வைஷ்ணவத்தில். அதுவும் ததியாராதனைங்கிறது ரொம்ப விசேஷம். பெருமாளுக்கு எல்லா வகையான பதார்த்தங்களையும் படைத்து நாம் என்னென்னவெல்லாம், அதுக்கு பேர் கண்டருளை பண்ணின்னு பேர். பெருமாளுக்கு கண்டு அருளை பண்ணி நம்ம சாப்பிடணும். எது சாப்பிட்டாலும் பெருமாளிடம் காட்டாமல் பெருமாளுடைய அனுமதி இல்லாமல் சாப்பிடுவது அனைத்துமே திருடுவதற்கு சமம். அது ருசி இருக்காது. அதனால வெறும் நாம் சாப்பிட்டா அது சாதம், பெருமாளிடம் காட்டி விட்டு சாப்பிட்டால் பிரசாதம். பிரேண விசேஷம்னு அர்த்தம். அதனால் பெருமாள்கிட்ட காட்டி உன்னுடைய அனுகிரகத்தால் இன்றைக்கு எனக்கு இந்த உணவு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பெருமாளிடம் உத்தரவு வாங்கி கொண்டு, அதுக்கு தான் பேர் பெருமாளுக்கு நைவேத்தியம்னு கூட சொல்கிறதில்ல, கண்டருளை பண்ணி கண்டு அவரால் அருளை பண்ணப்பட்டது பிரசாதம். பெருமாள்கிட்ட காட்டி உத்தரவு வாங்கி கொண்டு நீ இதனுடைய ஆவியை ஏற்றுக்கொள், அமுதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதான் நம்முடைய தாத்பரியம். பெருமாள் அங்கீகரிக்கிறார், சாப்பிடு. அதனால் பெருமாளுக்கு படைப்பதால் மிக சுத்தியாக சுத்தத்தோட ஹிருதய சுத்தியோடு தயார் பண்ணி பெருமாளிடம் காண்பித்து, அதனால் விரதம் இருந்தால் ஒரு க்ஷணம் கூட தாமதிக்காமல் உடனே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏன்னா 24 மணி நேரம் வயிறு வெறுமை இருந்திருக்கு. நம்ம வயிற்றுக்குள்ளேயும் பெருமாள் இருக்கார், தாமோதரன் பேர், வயிற்றுக்குள்ளே இருக்கார், நம்முடைய நெஞ்சிலையும் இருக்கார், வயிற்றுலையும் இருக்கார். அதனால் அவரை பட்டினி போடக்கூடாது, உடனே ஏதாவது கொடுக்கணும். அதனால தான் என்ன பண்ணுறோம், ஒரு ஜூஸாவது குடித்து விரதத்தை முடிப்பார்கள். உண்ணாவிரதம் இப்போ அரசியல்வாதிகள்லாம் பண்ணாங்க, உடனே உணவு சாப்பிட்றணும். ஏகாதசி எவ்வளோ விரதம் எவ்வளவு விசேஷமோ அது மாதிரி துவாதசி பாராணை ரொம்ப பாரணை விசேஷம். ஏகாதசி முடிஞ்சு இவர் துர்வாசர் நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரேன்னு காவேரிக்கு போயிட்டார். போனவர் வர தாமதம் ஆயிடுத்து. இப்போ ஏகாதசி முடிஞ்சு துவாதசி வந்த உடனே துவாதசி பாரணை பண்ணமேனு அம்பரீஷனுக்கு கவலை. உடனே அம்பரீஷன் கேட்குறான் அங்கே உள்ள மெய்யன்பர்கள்ட்ட, சுவாமி இவர் போனவர் வரல, துவாதசி பாரணம் பண்ணாமல் நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய தாமோதரனை நம்ம பட்னி போட்டு வச்சுருக்கோமே, என்ன பண்ணுறது, விரதத்தை நிறைவு பண்ணணுமேனார். அப்போ அங்கே உள்ளவர் சொன்னார்கள், சரி அவரை விட்டு நம்ம ஆகாரம் பண்ணால் தான் தப்பு, அதனால் ஒரு தீர்த்தத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்குவோம், அவர் வந்த உடனே பிரசாதத்தை சாப்பிட்டு எல்லாரும் பிரசாதிக்கலாம் அப்படின்னு சொன்னால் யோசனை நல்லதாக தோணுது. உடனே பெருமாள் தீர்த்தத்தை அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமகன்னு மூணாவது உதிர்ணி தீர்த்தத்தை சாப்பிடும்போது அவர் வந்துட்டார். உள்ள வந்தது பார் கோபம். அம்பரீஷா அதிதியை, அதாவது விருந்தினரை அவமானப்படுத்தி விட்டு நீயாக சாப்பிட, அவர் நினைச்சிட்டாரு சாப்பிட போறான்னு, உணவு உண்ணத்தை தயாராகி விட்டாயா, பிடி சாபம்னு. அவர் தான் ஏற்கனவே சாபத்துக்கு பெரிய பெயர் போனவராச்சே. பிடி சாபம்னு தன்னுடைய கையில் கமண்டலத்தை எடுத்து தண்ணீரை தெளிக்க போனார். கையை ஓங்கினாரா இல்லையா, இவருக்கு காவலாக இருந்த சுதர்சன ஆழ்வார் அவரை விரட்ட ஆரம்பிச்சிட்டார். உடனே இவர் பார்த்தார், சுதர்சனனுடைய ஒளி தெரியுமே, குவளைய தலநீளம் கோடி சூரிய பிரகாசம்னு. அவருக்கு சூரியனை விட கோடி சூரிய பிரகாசம் உள்ளவர் சுதர்சன ஆழ்வார். அவர் சுதர்சன சக்கரம் இவரை விரட்ட ஆரம்பிச்சது. இவர் ஓடினார் ஓடினார், வைகுந்தத்துக்கே ஓடினார். ஓடி திரும்பி பார்க்கும்போது பார்க்குறார், அதனுடைய ஜொலிப்பு இவருடைய கண்ணை அப்படியே மயக்கிறது, அந்த கண்ணு கூச செய்யறது. உடனே இவர் அந்த சாபம் கொடுக்குறார், நீ ஒளிமங்கி போவாய் ஒளிமங்கி போவாயின்னு. இப்படி ஜொலிக்கிறியே, உன்னை பார்க்கக்கூட முடியும், வந்துட்டியா, நீ என்னை விரட்டின்னு வரியான்னு பார்க்குறதுக்கு திரும்பி பார்க்குறா, பார்த்தா ஜொலிக்கிறது, கண்ணு கூசுறது. ஓடி ஓடி பெருமாள்கிட்ட போய் சரணாகதி பண்ணுறார். சுவாமி, உங்கள் சக்கரத்தை உங்களது சுதர்சனர் என்னை விரட்டின்னு வர, என்னை காப்பாற்றுக்கோணும். உடனே பெருமாள் சிரித்து கொண்டு கேட்குறார், என்ன நடந்ததுன்னு. நடந்த விஷயத்தை சொல்கிறார். அப்போ பெருமாள் சொல்கிறார், நீ எனக்கு அபச்சாரம் பண்ணால் நான் மன்னிப்பேன், பாகவத அபச்சாரம் பண்ணியிருக்கீர்கள், நீங்களும் ஒரு பாகவதர், ஒரு பாகவத்தமராகிய அம்பரீஷனுக்கு போய் நீங்கள் சாபம் கொடுக்கலாமா அப்படின்னு உடனே, இதுக்கு பரிகாரம் என்கிட்ட கிடையாது, நீங்கள் அம்பரீஷன்ட்டே போய் மன்னிப்பு கேளுங்கோனார். உடனே அம்பரீஷன்ட்ட திரும்ப போகிறார். இவர் சுதர்சன ஆழ்வாரை அமைதிப்படுத்திட்டார். அம்பரீஷன்ட்ட போய், அப்பா தெரியாமல் நான் உனக்கு உணர்ச்சி வசப்பட்டு உனக்கு நான் சாபம் கொடுக்க போனேன், இப்படி ஆயிடுத்து அப்படின்னு உடனே, அதனால் என்ன சுவாமி, நான் ஒன்றும் அபச்சாரம் பண்ணல, இப்படி இப்படி நடந்ததை பூரா சொன்னார். சரி, துவாரச பாரணை பண்ணியாச்சு, இப்போ முடிஞ்சிருத்து.
அதனால் அப்படிப்பட்ட அம்பரீஷனுக்கு அனுகிரகம் பண்ண ஊர் இந்த பரிமள ரங்கநாதர். இது பின்னால் வரும் இன்னொரு கதை. இந்த கதை ஏன் இங்கே சொல்கிறேன்னா ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். மகாபாரதத்தில் சொற்பொழிவு நடந்துட்டு இருக்கு. மகாபாரதத்தில் சொற்பொழிவு நடந்துட்டு இருக்கும்போது அப்போ ஜெயத்ரதனை கொல்றதுக்காக கிருஷ்ணன் தன்னுடைய சக்கரத்தை விட்டு மறைத்தான், இருள் சூழ்ந்ததுன்னு ஒரு என்ன மாதிரி ஒரு பிரவச்சன கருத்தாக சொல்லிகிட்டு இருக்கார். உடனே ஒருத்தன் எந்திருந்தான், கேட்டான் ஒரு சந்தேகம், சுவாமி ஒரு சந்தேகம்னா. என்னப்பா சொல்லு. வேற ஒன்றும் இல்லை சுவாமி, சூரியனை சக்கரத்தாழ்வாரை வச்சு மறைச்சார்னு இருட்டு வந்ததுன்னு சொன்னலே, கூளைய தலையிலும் கோடி சூரிய பிரகாசம், கோடி சூரிய பிரகாசம் உள்ள சக்கரத்தாழ்வாரை வச்சு மறைக்கும் போது எப்படி இருள் வந்தது அப்படின்னு கேட்டார். சரியான கேள்வி தானே. சாயந்தரம் 6 மணிக்கு அஸ்தமனம், 5:55க்கு சக்கரத்தாழ்வாரை விட்டு மறைச்சி விட்டார். சூரியன் மறைக்கப்பட்டது சக்கரத்தாழ்வாரால், பூமி பூரா இருள் சூழ்ந்தது. உடனே எல்லாரும் அஸ்தமனம் ஆயிடுத்துன்னு நினைத்து கொண்டு ஜெயத்ரதன் வெளியே வரான். அர்ஜுனன் அவனை அஸ்திரம் விட்டு ஜெயத்ரதனை கொண்டு வர்றான். கொண்டு உடனே கௌரவர்கள் சண்டை போடுறாங்க. உன்னுடைய பிரதிஜை அப்படி நீ நடக்கலையே, சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீ இது பண்ணும், சூரிய அஸ்தமனம் ஆகிடுச்சே, நீ வந்து அக்னி பிரவேசம் பண்ணியிருக்கணுமே, நீ எப்படி அவனை கொண்டான்னு உடனே கிருஷ்ணன் வந்து அந்த சக்கரத்தாழ்வாரை வழக்கிலார். சூரியனுடைய ஒளி தென்படுகிறது, இன்னும் சூரிய அஸ்தமனம் ஆகலை, அதனால் அர்ஜுனன் பிரதிஜா நிறைவேற்றிட்டான்ட்டார். இப்போ இந்த இதை சொல்லி முடித்த உடனே ஒரு மெய்யன்பர் ஒருத்தர் கேட்டார், அது எப்படி சூரியனை சக்கரத்தாழ்வார் மறைச்சா இன்னும்ல பிரகாசமாக இருக்கும், ஏன்னா கோழை தலைநீளம் கோடி சூரிய பிரகாசம்னு பிரகாசமான ஒரு பொருளை மறைச்சா அதை விட பிரகாசமான பொருளை வச்சு மறைச்சா எப்படி மறையும், இன்னும்ல வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு கேட்டார். இந்த உபன்யாசகருக்கு பதில் சொல்ல தெரியல, நாளைக்கு சொல்கிறேன்ட்டார். ரெஃபரன்ஸுக்கு தேடினா அதில் இந்த அம்பரீஷன் கதை வருது. இது முடிஞ்ச உடனே இதுக்கு இவருக்கு ராத்திரி போய் இவருக்கு தூக்கம் வரல, என்ன மாதிரி தானே வச்சுக்கோங்களேன், என்னவோ கேட்டுப்பட்டா நமக்கு என்ன தெரியும்னு இவர் பெருமாள்கிட்ட வேண்டிட்டார். அப்போ பெருமாள் வந்து நீங்கள் அம்பரீஷன் கதையை படி அப்படின்னார். அம்பரீஷன் கதையை படித்தா அதில் வருது. இது முடிஞ்ச உடனே துர்வாசகர் போகிறார் நேரம். இதெல்லாம் முடிஞ்சிருத்து, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருத்து, துவாரச பாரணை பண்ணிவிட்டு துர்வாசகர் நேரம் மறுபடியும் வைகுண்டத்துக்கு போகிறார். சுவாமி நீங்கள் தானே எனக்கு அனுகிரகம் பண்ணீங்க, உங்களுக்கு ஏதாவது அபச்சாரம் நடக்கும்போது நான் சாபம் கொடுத்தேன்னா மற்றவங்கெல்லாம் சாபம் கொடுத்தா அவர்களுடைய சக்தி குறையும். எனக்கு சாபம் கொடுத்தா சக்தி பெருகும்னு நீங்கள் தானே எனக்கு வரம் கொடுத்தீங்க. என்னுடைய சாபம் பழிக்காமல் போயிடுத்தே. சுதர்சன ஆழ்வாருக்கு நான் சாபம் கொடுத்தேன், நீ ஒளிமங்கி போகணும் ஒளிமங்கி போகணும்னு. ஆனால் சுதர்சன ஆழ்வார் இன்னும் பிரகாசமான இருக்கார். இப்போ சொன்னார், உன்னுடைய எந்த ஒரு பக்தனுடைய மனக்குறையும் நான் தீர்த்து வைக்கிறது தான் என்னுடைய கடமை. நீ சொன்னபடி ஒரு கணப்பொழுது நீ அவர் திரும்பி திரும்பி சாபம் கொடுத்து கொண்டு போனாயா இல்லையா? எத்தனை தடவை கொடுத்த? ஒரு 5 நிமிஷம் கொடுத்துருக்கேன். திரும்ப திரும்ப திரும்பி பார்த்து திரும்பி பார்த்து அந்த 5 நிமிடங்கள் அவர் ஒளிமங்கி இருப்பார். அதை எப்பொழுது நான் பயன்படுத்தி கொள்ளணுமோ பயன்படுத்திக்கிறேன். உன்னுடைய சாபம் பழிக்கும். உன்னுடைய சாபத்தையும் அவர் ஏற்றுக்கொள்வார்னு சொல்லி அதை கிருஷ்ணாவதாரத்தில் ஜெயத்ரதனுடைய வதத்தப்ப நிறைவேற்றிக்கிறார். அந்த துர்வாசகருடைய சாபத்தினால் அந்த நேரத்தை ஒளிமங்கி அவர் இருப்பதாகவும், அதனால் அப்படிப்பட்ட அம்பரீஷனுக்கு அனுகிரகம் பண்ண பெருமாள் இவர் பரிமள ரங்கநாதர். உண்மையிலேயே வாழ்க்கையில் ஒரு தடவை அந்த பரிமள ரங்கநாதரை போய் சேவிக்கணும். ஐந்து ரங்கங்களையும் சேவிக்கணும். அதில் பரிமள ரங்கநாதர்னு அவர் பேருக்கு தகுந்த மாதிரி சுகந்த வாசனையோடு இருப்பார். அந்த கோயில் கம்பீரமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அவ்வளோ உயரமாக பெரிய புஷ்கரணி, அதுக்கு எதிர்த்தாப்புலேயே ஆஞ்சநேயர் சன்னதி, ரோட்டு ஓரமாகவே ஆஞ்சநேயர், ரோட்டு மேலேயே ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். ஆஞ்சநேயர் ரங்கநாதரை பார்த்து வணங்கி எப்படி இருப்பார். திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழியில் 10 பாசனங்களாலும், இன்னொரு தன்னுடைய இன்னொரு இதில் ஒரு பாசனம், மொத்தம் ஆக மொத்தம் 11 பாசனங்களால் இவரை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும்படி அடியோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரிரே எம்மை கடிதா கர்மம் அருளி ஆவா என்றிறங்கி நம்மை ஒரு கால் நாட்டி நடந்தால் நாங்கள் உய்வோமே.
சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மருவினிய மைந்தா அந்தன் ஆழிமாலே சோலை மழகளிரேரே நந்தா விளக்கின் சுடரே நறையூர் நின்ற நம்பி என் எந்தாய் இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே. பேசுகின்றதிதுவே வையமீரடி ஆளளந்தாய் மூசி வண்டு முரலும் கனிமுடியீர் உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்ந்தோம் அயலாரும் ஏக நின்ற நிதுவே காணும் இந்தளூரே. ஆசை வழுவாதேத்து எமக்கிங்காய் கீழ்காய்ந்து அடியோர்க்கே தேசமறிய உமக்கே ஆளாய் திரிகின்றோம். உமக்கு நாசி ஒளியில் நிகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசி வல்லீர் இந்தளூரில் வாழ்ந்தே போம் நீரே. நீ எம் பெருமான் நீரம் பெருமான் திசையும் இரு நிலவினாய் எம்பெருமானாகி நின்றாய் அடியோம் காணோமால் தாய் எம் பெருமான் தந்தை தந்தையாவீர் அடியோமும் கேகையம் பெருமான் அல்லீரோ நீர் இந்தளூரே. சொல்லா தொழில்கில்லேன் அறிந்த சொல்லில் நும்மடி எல்லாரோடும் ஒக்க எண்ணி இருந்தீர் அடியேனை நல்லார் அறிவீர் நீயார் அறிவீர் நமக்கு உலகத்திலே எல்லாம் அறிவீர் ஈதே அறிவீர் இந்தளூர்க்கே. மாட்டிரானீர் பணிநீர் கொள்ள எம்மை பணியேறியா விட்டீர் இதனை வேறே சொன்னோம் இந்தளூரீரே. நாட்டினானீர் நுந்த மடிகள் காட்டில் உமக்கிந்த நாட்டே வந்து தொண்டரால் நாங்கள் ஒய்யோமே. முன்னை வண்ணம் பாலின் வண்ணம் முழுதும் நிலை நின்ற பின்னை வண்ணம் கொண்டல் வண்ணம் எண்ணம் எண்ணுங்கால் பொன்னின் வண்ணம் மணியின் வண்ணம் புரையின் திருமேனி இன்ன வண்ணம் என்று நாட்டீர் இருந்தலூரீரே. எந்த தந்தை தம்மான் என்னெல் என்றன் நமரேர் மேலவும் வந்து நின்ற தொண்டரோர்க்கே வாசி வல்லீரால் சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர் சிறிதும் திருமேனி இந்த வண்ணம் என்று காட்டீர் இந்தலூரீரே. ஏறார் பொழில் சூழ் இந்தளூரில் எந்தை பெருமானை நாரார் புறவில் மங்கை வேந்தன் கலியனொளி செய்த நீரார் இன்சொல் மாலை கற்றுத் திரிவார் உலகத்து ஆரார் அவரே அமர்க்கென்றும் அமரராவேரே. திருமங்கை ஆழ்வாரால் 11 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம். பெருமாளை பார்ப்பதற்கான கண்கோடி வேண்டும். அது பார்த்தாவே அந்த சன்னதி விட்டு போகவே மனசு வராது. அப்படிப்பட்ட பெருமாள் வாய்ப்பு கிடைக்கும்போது மாயவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் போகும். மிக அருகில் தான், நகருக்குள்ளே தான் இருக்குது அந்த ஆலயம். கம்பீரமான ஆலயம். புஷ்கரணியும் ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்து மகிழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவும் உனக்கே நாம் ஆட்சேவோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலார் எங்கும் திருவருள் பற்றி என்பூரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.